Hi everyone, welcome to டக்குனு ஹிந்தி யூடியூப் சேனல். இன்னைக்கான வீடியோல ரொம்ப ஃபேமஸான ஒரு தமிழ் படத்துல இருந்து ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்துக்க போறோம். அந்த கிளிப்பிங்ல என்னென்ன ஹிந்தி சென்டென்சஸ் யூஸ் பண்ணிருக்காங்க, அது மூலமா நாம பேசுறதுக்கு நமக்கு என்னென்ன மாதிரியான சென்டென்சஸ் தேவைப்படும், அண்ட் அந்த சென்டென்ஸ் அவங்க அந்த படத்துல பேசின சென்டென்ஸோட அர்த்தம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்ம இந்த மாதிரி தமிழ் படங்கள் அடிக்கடி பாக்குறனால இதுல வரக்கூடிய ஹிந்தி சென்டென்ஸ் எடுத்து நம்ம கத்துக்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஈஸியா ஞாபகத்திலயும் நின்றோம். இன்னைக்கு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம மொதல் கிளிப்பிங் பார்க்கலாம்.
घबरा मत, घबरा मत, घबरा मत। चोर बस में ही होगा। मैं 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 पुलिस वाला हूँ। हम दोनों पुलिस वाले हैं। घबरा मत, घबरा।
இந்த கிளிப்பிங்ல யூஸ் பண்ண மொதல் ஹிந்தி சென்டென்ஸ் கப்ராவோ மத். கப்ராவோ மத் இதோடைய அர்த்தம் பயப்பட வேண்டாம், பயப்படாதீங்க, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னா கப்ராவோ மத் அப்படின்னு சொல்லலாம். பயப்படாதீங்கன்னு சொல்றதை விட பதட்டம் அடையாதீங்க, ரொம்ப ஆஹ் பதறாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த கப்ராவோ மத் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. அப்போ பயப்படாதீங்கன்னு சொல்றதுக்கு இல்ல பயப்பட வேண்டாம்னு சொல்றதுக்கு டரோ மத் அப்படிங்கிற வார்த்தை எக்ஸாக்டா பொருந்தும். டரோ மத் அப்படின்னா பயப்பட வேண்டாம், கப்ராவோ மத் அப்படின்னா பயத்தால பீதி அடையிறது இல்லைன்னா பதட்டம் அடையாதீங்க அப்படின்னு சொல்றதுதான் கப்ராவோ மத். டரோ மத் அப்படிங்கிறது பயப்படாதீங்கன்னு சொல்றது. இதுக்கு ரிலேட்டடா இன்னொரு வார்த்தையும் நம்ம அதிகம் சொல்லுவோம், கவலைப்படாதீங்க இல்ல கவலைப்படாத அப்படின்னு சொல்லணும்னா சிந்தா மத் கரோ, பயப்படாத, டென்ஷன் ஆகாத, இதுக்கெல்லாம் வந்து டரோ மத் கப்ராவோ மத் அப்படிங்கறத சொல்லியாச்சு. கவலைப்படாதன்னு சொல்லணும்னா சிந்தா மத் கரோ, சிந்தா மத் கரோ, சிந்தா மத் கரோ, கவலைப்படாத. கவலைப்படாதீங்க நான் கொஞ்சம் ரெஸ்பெக்டா சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சிந்தா மத் கீஜியே, சிந்தா மத் கீஜியே. அந்த கிளிப்பிங்ல அடுத்த சென்டென்ஸ் என்ன சொன்னாங்கன்னா சோர் பஸ் மே he Hoga, Chor bus May he Hoga. சோறுனா திருடன்னு அர்த்தம், பஸ் மே பஸ்லன்னு அர்த்தம். பஸ் மே he அப்படின்னு சொல்லும் போது பஸ்ல தான், பஸ் மே he Hoga அப்படின்னா பஸ்ல தான் இருப்பான். சோ ஒவ்வொரு வார்த்தையா நான் சொல்லியிருக்கேன், இன்னொரு முறையும் சொல்றேன். சோர் அப்படின்னா திருடன், பஸ் மே அப்படின்னா பஸ்ல, பஸ் மே he அப்படின்னா பஸ்ல தான், ஹோகா அப்படின்னா இருப்பான், ஹோகா அப்படிங்கிறது இருப்பான். சோ நீங்க சொல்லணும்னு நினைப்பீங்க நிறைய வாட்டி இருப்பான் அப்படின்னா என்ன வார்த்தை வரும்னு யோசிச்சிருப்பீங்க. இருப்பான் அப்படின்னா ஹோகான்னு சொல்லணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு இந்த சென்டென்ஸ் பாருங்க, ராமு ஆபீஸ் மே ஹோகா அப்படின்னா ராமு ஆபீஸ்ல இருப்பான்னு அர்த்தம். ராமு ஆபீஸ் மே ஹோகா, ராமு ஆபீஸ்ல இருப்பான்.
ராஜு ஸ்கூல் மே ஹோகா. ராஜு ஸ்கூல்ல இருப்பான். ராஜு ஸ்கூல் மே ஹோகா. சோ ஹோகானா உங்களுக்கு என்னன்னு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்ப திருடன் பஸ்ல தான் இருப்பான், ராமு ஆபீஸ்ல இருப்பான், ராஜு ஸ்கூல்ல இருப்பான். இருப்பான் இருப்பான்னு முடியுதா? நீங்க என்ன ஹிந்தில முடிச்சிருக்கீங்க? ஹோகா. ஹோகாங்கிறது இருப்பான். அப்ப இருப்பாள்னு சொன்னா பிரியா கிளாஸ் மே ஹோகி. பிரியா கிளாஸ் மே ஹோகி. பிரியா கிளாஸ்ல இருப்பாள். ஹோகான்னு சொன்னா இருப்பான், ஹோகின்னு சொன்னா இருப்பாள். பிரியா கிளாஸ் மே ஹோகி. சோ இந்த கிளிப்பிங்ல சொன்ன இந்த சென்டென்ஸ் நல்லா புரிஞ்சிருக்கும். சோர் பஸ் மே he ஹோகா. திருடன் பஸ்ல தான் இருப்பான், நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்றாங்க. அடுத்து அந்த கிளிப்பிங்ல சொன்ன அடுத்த சென்டென்ஸ் மே போலீஸ் வாலா ஹூம். மே போலீஸ் வாலா ஹூம். மேனா நான், போலீஸ் வாலா ஹூம் அப்படின்னா போலீஸ்காரன், நான் போலீஸ்காரர் அப்படின்னு சொல்றாரு. மே போலீஸ் வாலா ஹூம். இதுவே அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. ஹம் தோனோ போலீஸ் வாலே ஹே. ஹம் தோனோ போலீஸ் வாலே ஹே. நாங்க ரெண்டு பேரும் போலீஸ்காரர்கள். ஓகே, நாங்க ரெண்டு பேரும் போலீஸ்காரங்க. ஹம் அப்படின்னா நாங்க, தோனோ அப்படின்னா இருவரும், போலீஸ் வாலாங்கிறது இங்க என்னவா மாறிடுச்சு பாத்தீங்களா? வாலாங்கிறது சிங்குலர், ஒருமையில சொல்லும் போது வாலா சொல்லலாம். பன்மையில ஒண்ணுக்கும் மேற்பட்டவங்க அதுல தொடர்பாறாங்க அப்படின்னா வாலே அப்படின்னு மாத்திக்கணும். ஹம் தோனோ போலீஸ் வாலே ஹே. நாங்க ரெண்டு பேரும் போலீஸ்காரர்கள். வாலா வந்து வாலேவா மாறிடுச்சு. ஏன்னா அங்க நான் இருந்துச்சு, அதனால வாலா. நாங்கன்னு மாறினோடனே வாலேன்னு மாத்திக்கிறோம். அப்புறம் இந்த தோனோங்கிற வார்த்தை, தோனோ அப்படின்னா ரெண்டு பேரும், ரெண்டு பொருளும், எதை சொல்லணும்னாலும் ரெண்டும் அப்படின்னு சொல்லும் போது தோனோ அப்படின்னு சொல்லுவாங்க. மே போலீஸ் வாலா ஹூம், நான் போலீஸ்காரர். ஹம் தோனோ போலீஸ் வாலே ஹே, நாங்க ரெண்டு பேரும் போலீஸ்காரர்கள். இதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க. மே துகான் வாலா ஹூம், நான் கடைக்காரர். ஓகே, நான் கடைக்காரர்னு சொல்லணும்னா மே துகான் வாலா ஹூம். துகான் அப்படின்னா கடைன்னு அர்த்தம், துகான் வாலா அப்படின்னா கடைக்காரர். ஓகே, மே துகான் வாலா ஹூம், நான் கடைக்காரர். இதுவே ஹம் துகான் வாலே ஹேன்னு சொல்லியிருந்தா நாங்க கடைக்காரங்க. ஹம் துகான் வாலே ஹே. இதை நான் ஏன் கொண்டு வந்தேன்னா வாலாக்கும் வாலேக்குமான டிஃபரன்ஸ் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தான். வாலாங்கிறது ஒருத்தரை பத்தி சொல்றதுக்காக வாலா, பலரை பத்தி சொல்லணும்னா வாலே அப்படின்னு மாறிடும். இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க. மே தமிழ் வாலா ஹூம் அப்படின்னா நான் தமிழ்காரர். ஓகே, நான் தமிழ்காரர் அப்படின்னு சொல்லும் போது மே தமிழ் வாலா ஹூம் அப்படின்னு ஒரு ஆண் சொல்லலாம். இதுவே அவங்க ஹம் தமிழ் வாலே ஹே அப்படின்னு சொல்றாங்கன்னா நாங்க தமிழ்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னு அர்த்தம். ஒரு நாலஞ்சு பேர் நீங்க சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸா சொல்றீங்க, நாங்கெல்லாம் தமிழ்காரங்க அப்படின்னு சொல்லணும்னா ஹம் தமிழ் வாலே ஹேன்னு நீங்க சொல்லலாம். இதே நீங்க மட்டும் சொல்றீங்க மே தமிழ் வாலா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே தமிழ் வாலா ஹூம், ஹம் தமிழ் வாலே ஹே.
ஸோ இந்த சென்டென்ஸ் எல்லாம் உங்களுக்கு ப்ராக்டிக்கலா எப்படி யூஸ் பண்ணணும்னு கத்துட்டு இருந்திருப்பீங்க. கிளிப்பிங்ல ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாவும் கொஞ்சம் விஷயங்கள் கத்துக்கிட்டோம். இப்போ அடுத்த கிளிப்பிங் பார்க்கலாம்.
हम दोनों पुलिस वाले हैं, सबको चेक करेंगे, पता चल जाएगा। वेट वेट, ड्राइवर बस को रोको, कोई उतरेगा नहीं, सबको चेक करेंगे।
ஃபர்ஸ்ட் நாங்க ரெண்டு பேரும் போலீஸ்காரங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் சொன்ன மொதல் சென்டென்ஸ் சப்கோ செக் கரேங்கே. சப்கோ செக் கரேங்கே அப்படின்னா எல்லாத்தையும் செக் செஞ்சுருவோம், எல்லாத்தையும் செக் பண்ணிருவோம் அப்படின்னு அர்த்தம். சப் அப்படின்னா எல்லாரும், சப்கோ அப்படின்னா எல்லாரையும் அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் கிடையாது, எல்லாரையும். டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கோங்க. சப் அப்படின்னா எல்லா, எல்லாம், எல்லாரும் அப்படின்னு சொல்றதுக்கு சப். சப்கோ அப்படின்னா எல்லாத்தையும். ஓகே, எல்லாரையும். செக் கரேங்கே அப்படின்னா செக் செஞ்சுருவோம். கர் கூட, கர்னா செய்வது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப கரோ, காம் கரோ அப்படின்னா ஆஹ் வேலையை செய்யின்னு அர்த்தம். செக் கரோ அப்படின்னா செக் பண்ணுன்னு அர்த்தம். செக் கரேங்கேன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா செக் பண்ணுவோம், இது எதிர்கால செயலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. செக் கரேங்கே, செக் பண்ணுவோம், பண்ண போறோம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக அவங்க யூஸ் பண்றாங்க. இதே மாதிரி சப்கோ தேக்கேங்கே அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா எல்லாத்தையும் பார்ப்போம்னு அர்த்தமாயிருக்கும். ஓகே, சப்கோ தேக்கேங்கே. சோ கரேங்கே, தேக்கேங்கே, இந்த ஏங்கேன்னு முடியுதுங்களா, அது எல்லாமே எதிர்காலத்துல நான் இந்த செயலை செய்வேன், நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வார்த்தை தான் இது. கரேங்கே, தேக்கேங்கே. அதே மாதிரி பாருங்க, ஆயேங்கே அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஆ அப்படின்னா வருவது, ஆ அப்படிங்கிற வார்த்தையோடைய அர்த்தம் வருவது. ஆயேங்கே அப்படின்னா வருவோம், ஆயேங்கே வருவோம். ஜாயேங்கே போவோம், ஜாயேங்கே போவோம். கரேங்கே செய்வோம், கரேங்கே செய்வோம். சோ இந்த மாதிரி தாங்க நீங்க எந்த வேர்ப் வேணாலும் எடுத்துக்கலாம். அது கூட ஏங்கே சவுண்டை வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த செயலை நாங்க செய்ய போறோம். அது பாக்குற செயலா இருந்தா பார்ப்போம், அது எழுதுற செயலா இருந்தா எழுதுவோம் அப்படிங்கிற மீனிங்ல வந்துரும். ஒண்ணுமே இல்ல, சிம்பிளா என்ன செய்ய போறீங்க, வேர்ப போட்டுட்டு ஏங்கேவ சேர்த்துக்க போறீங்க. அப்படி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த செயலை நான் செ- நாங்க செய்ய போறோம் அப்படிங்கிற பன்மையில ப்ளூரல்ல சொல்றதா அர்த்தமா இருக்கும். அடுத்து அந்த கிளிப்பிங்ல சொன்ன ஒரு டயலாக், அது ரொம்ப மைல்டா கேட்கும், நீங்க அஹ், உத்து கவனிச்சீங்கன்னா தெரியும். பத்தா சல் ஜாயேகா அப்படின்னு சொல்லுவார். பத்தா சல் ஜாயேகா அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு அர்த்தம். தெரிஞ்சு போயிடும் அப்படின்னா பத்தா சல் ஜாயேகா. இத இன்னொரு விதத்திலயும் சொல்லுவாங்க, பத்தா சலேகா.
பத்தா சலேகா அப்படின்னா தெரிஞ்சிடும். ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பாருங்களேன். தமிழ்ல நான் மொதல் சொல்றேன். தெரிஞ்சிடும்னு தமிழ்ல சில நேரம் சொல்லுவோம், தெரிஞ்சு போயிடும், தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவோம். சோ ரெண்டுமே தமிழ்ல புழக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தைகள் தான். தெரிஞ்சிடும் அப்படின்னா ஒரு வார்த்தை, தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது இன்னொரு வார்த்தை. அதே மாதிரி ஹிந்தில ஒரு இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா தமிழ்ல, அதே மாதிரி ஹிந்திலயும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும். தெரிஞ்சிடும் அப்படின்னு மட்டும் சொல்லணும்னா பத்தா சலேகா. பத்தா சலேகா இப்ப நாங்க எல்லாரையும் செக் பண்றோம், தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லணும்னா பத்தா சலேகா. இதே தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லணும்னா பத்தா சல் ஜாயேகா. ரெண்டுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். தமிழ்ல நீங்க அந்த டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஹிந்திலையும் அதை புரிஞ்சுப்பீங்க. தெரிஞ்சிடும் பத்தா சலேகா, தெரிஞ்சு போயிடும் பத்தா சல் ஜாயேகா. நல்லா எழுதி வச்சு இதுக்கான டிஃபரன்ஸை கிளியரா உட்காந்து படிங்க. ரெண்டுல எது சொன்னாலும் ஓகே தான். எல்லாரையும் செக் பண்றோம், யார் திருடன்னு தெரிஞ்சிடும், யாரு திருட திருடன்னு தெரிஞ்சு போயிடும். சோ எது சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏத்த ஹிந்தி வார்த்தைய நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தவர் என்ன சொல்றாருன்னா டிரைவர் பஸ்கோ ருக்கோ. என்ன சொல்றாருன்னா டிரைவர் பஸ் நிறுத்து அப்படின்னு சொல்றாரு. பஸ் கோ ருக்கோ அப்படின்னா பஸ்ஸை நிறுத்து, ருக்கோ அப்படின்னா நிறுத்து. ஓகே, காடி கோ ருக்கோ, பஸ் கோ ருக்கோ, பைக் கோ ருக்கோ, எதனாலும் சொல்லலாம். வண்டியை நிறுத்து, பைக்கை நிறுத்து, பஸ்ஸை நிறுத்து அப்படின்னு சொல்லும் போது நிறுத்துன்னு சொல்லணும்னாலே ருக்கோ அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல பஸ் ருக்கோ அப்படின்னு சொன்னா கூட போதும். பஸ் கோ ருக்கோ அப்படிங்கிறது ஆக்சுவலி அங்க போட்டா போடலாம். இந்த இடத்துல கோங்கிற வார்த்தையை போட்டா போடலாம், போடாட்டியும் தப்பு கிடையாது. பஸ் ருக்கோ, காடி ருக்கோ, பைக் ருக்கோ அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. பஸ் கோ ருக்கோன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. காடி அப்படிங்கிறது எல்லா வண்டியையும் பொதுவா சொல்ற ஒரு ஹிந்தி வார்த்தை காடி. காடி ருக்கோ அப்படின்னா வண்டியை நிறுத்து. இதுவே நீங்க ஆஹ் மோஸ்ட்லி இந்த நேட்டிவ் ஹிந்தி ஸ்பீக்கர்ஸ் காடின்னு எதை சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா காரை தான் அதிகமா சொல்லுவாங்க. காரை நிப்பாட்டு அப்படின்னா காடி ருக்கோ அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து அதே கிளிப்பிங்ல என்ன சொல்றாங்கன்னா கோயி உத்தரேகா நஹி, கோயி நஹி உத்தரேகா இல்லைன்னா கோயி உத்தரேகா நஹி. இது ரெண்டுத்துக்கும் என்ன அர்த்தம் பார்ப்போம். கோயினா யாரும், உத்தர் அப்படின்னா இது வந்து உத்தர் கிடையாது, உதர். உதர் அப்படின்னா இறங்குவது. உத்தரேகா நஹி அப்படின்னா இறங்க மாட்டாங்க, யாரும் இறங்க போறது இல்ல. ஓகே, நான் எல்லாரையும் செக் பண்ணணும், அவங்கவுங்க ஸ்டாப்பிங்ல யாரும் இறங்க போறது இல்ல, வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ கோயி உத்தரேகா நஹி, யாரும் இறங்க போறது இல்ல, இறங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அடுத்த கிளிப்பிங் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சென்டென்ஸ் வரப்போகுது.
मेरे साथ आओ, एक एक करके नीचे आओ।
चला एक एक करून खाली या।
चलिए साहब, एक एक करके नीचे आइए। आइए साहब।
ஏக் ஏக் கர்கே நீச்சே ஆயியே, ஏக் ஏக் கர்கே நீச்சே ஆயியே அப்படிங்கிற சென்டென்ஸ் யூஸ் பண்ணாங்க. என்ன அர்த்தம்னா ஒவ்வொருத்தரா கீழே இறங்குங்க, ஒவ்வொருத்தரா கீழே வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சோ இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். ஒவ்வொருத்தரா இப்ப கீழே வாங்க மேல போங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொல்றது ஓகே. ஆனா ஒரு பத்து பேர் இருக்க இடத்துல ஒவ்வொருத்தரா வாங்க அப்படின்னு சொல்லணும்னா ஏக் ஏக் கர்கே அப்படிங்கறத தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஏக் ஏக் கர்கே நீச்சே கீழே ஆயியே வாங்க. ஏக் ஏக் கர்கே ஒவ்வொருத்தராக நீச்சே ஆயியே கீழே வாங்க. இதே மாதிரி ஏக் ஏக் கர்கே போலியே அப்படின்னா ஒவ்வொருத்தரா சொல்லுங்கங்கிற அர்த்தமும் இருக்கு, ஒன்னொன்னா சொல்லுங்கங்கிற அர்த்தமும் இருக்கு. சோ அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பத்து பதினஞ்சு பேர் பேசுறாங்க, அப்போ நான் சொல்றேன் ஏக் ஏக் கர்கே போலியே அப்படின்னா ஒவ்வொருத்தரா சொல்லுங்கன்னு அர்த்தம். இதே ஒரே நபர் என்கிட்ட நிறைய விஷயங்களை தொடர்ந்து சொல்லும் போது ஏக் ஏக் கர்கே போலியேன்னு சொன்னேன்னா ஒவ்வொரு விஷயமா சொல்லுங்க, பொறுமையா ஒரு ஒரு விஷயமா சொல்லுங்கன்னு சொல்றேன்னு அர்த்தம். சோ ரெண்டு அர்த்தத்திலயும் இது வரும். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். ஏக் ஏக் கர்கே போலியே, ஏக் ஏக் கர்கே போலியே. அதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க, ஏக் ஏக் கர்கே தேதோ, ஒன்னொன்னா கொடு அப்படின்னு அர்த்தம். ஒன்னொன்னா கொடு, ஏக் ஏக் கர்கே தேதோ. சோ இப்போ ஒரு சாக்லேட்டே இருக்கு, பத்து பதினஞ்சு சாக்லேட் எடுத்துட்டு வந்து கொட்டிடுறாங்க. அப்படி கொடுக்காதீங்க, ஒரு ஒரு சாக்லேட்டா கொடு, ஒவ்வொன்னா கொடு அப்படின்னு சொல்லணும்னா ஏக் ஏக் கர்கே தேதோ, ஏக் ஏக் கர்கே தேதோ. சோ இந்த விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏக் ஏக் கர்கே அப்படிங்கறது நிறைய யூஸ் பண்ணுவோம், ரொம்ப தேவையான வார்த்தையும் கூட. இப்போ அடுத்த கிளிப்பிங் பாருங்க.
थांबा थांबा, एक एक करून।
अरे वो वो मेरा पर्स है सर, मेरा पर्स है।
सुनो, ये वाला।
சோ இந்த கிளிப்பிங்ல அவங்க யூஸ் பண்ண சென்டென்ஸ் அரே வோ மேரா பர்ஸ் ஹே சார் அப்படின்னு சொல்லிட்டு. அரே அப்படிங்கறத நிறைய கேள்விப்பட முடியும். அது வந்து ஜஸ்ட் நம்மளுடைய எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்துறதுக்காக சொல்ற ஒரு வார்த்தை தான். அரே அப்படிங்கிறது அட அப்படின்னு சொல்லுவோமா, ஆஹ் தமிழ்ல வந்து அட என்னப்பா அட அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இந்த அரே. வோ மேரா பர்ஸ் ஹே அப்படின்னா அது என்னுடைய பர்ஸ். வோ அப்படிங்கிறது அது, மேரா பர்ஸ் ஹே அப்படின்னா என்னுடைய பர்ஸ். வோ மேரா பர்ஸ் ஹே. வோ மேரா மொபைல் ஹே அப்படின்னா அது என்னுடைய மொபைல். வோ மேரா கர் ஹே அப்படின்னா அது என்னுடைய வீடு. சோ இந்த மாதிரி மேரா அப்படிங்கிறது என்னுடைய அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். அது என்னுடைய பர்ஸ் அப்படிங்கும்போது வோ மேரா பர்ஸ் ஹே. அரே வோ மேரா பர்ஸ் ஹே சார், அட அது என்னோட பர்ஸ் சார் அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்து என்ன சென்டென்ஸ் வருதுன்னு பாருங்க. சுனோ அப்படின்னு கத்துறாரு. சுனோ அப்படின்றது ரெண்டு அர்த்தத்துல வரும். ஒண்ணு, இங்க கவனிங்க அப்படின்னு சொல்லும்போது சுனோ அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது சுனோ அப்படின்னு கத்துவாங்க. சோ இது வந்து மரியாதை இல்லாத வார்த்தையை நீங்க நினைக்க வேண்டாம். சும்மா ஜென்ரலா காமனா பேசும்போது இது மரியாதை இருக்கா இல்லையா அவ்வளவு தூரம் யாரும் யோசிக்கிறது இல்ல. சுனோ அப்படின்னு சொன்னாலே கேளுங்க இல்ல கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க. அடுத்தது ஏவாலா அப்படின்னு கேக்குறாரு. சோ கேள்வி அந்த டோன் தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து பதில் ஏதோ சொல்லல, கேக்குறாரு அப்படிங்கிறது தெரியும். நீங்க வேணா கிளிப்பிங் பார்த்துட்டு கூட வாங்க. ஏவாலா அப்படின்னு கேட்பாரு. சோ என்ன அர்த்தம்னா இந்த ஒண்ணு இந்த ஒண்ணா அப்படின்னு கேக்குறாரு. ஓகே, ஒரு பர்ஸ் எடுத்து காமிச்சு இந்த ஒண்ணா இதுதான் உங்களோடையதா அப்படின்னு காட்டுறதுக்கு ஏவாலா அப்படின்னு கேக்குறாரு. எஸ், அவ்வளவுதாங்க. இந்த கிளிப்பிங் மூலமா ஒரு சின்ன கிளிப்பிங் தான், மேக்சிமம் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இந்த சீன் போயிருந்திருக்கும். ஆனா இது மூலமா எத்தனை சென்டென்சஸ் நம்ம கத்துக்க முடியுது பாத்தீங்களா? அதுல இருக்க சென்டென்ஸை மட்டுமே படிச்சு அதை மட்டுமே டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுக்கிறதோட இல்லாம அந்த பேட்டர்ன்ல நம்ம வேற என்னென்ன சென்டென்சஸ் உருவாக்க முடியும் அப்படிங்கறது உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்க மாத்தி வச்சுக்கோங்க. இந்த ஏ கே கர்கே அப்படிங்கறதெல்லாம் எல்லாருக்குமே தேவைப்படும். ஒன்னொன்னா இல்ல ஒவ்வொருத்தராக அப்படின்னு சொல்லணும்னா ஏ கே கர்கே. அப்புறம் இந்த சுனோன்னு சொல்றது, சுனோ அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவைப்படும். கவனி கவனிங்கன்னு சொல்லணும்னா சுனோன்னு சொல்லுவோம். அடுத்து அரேங்கிற வார்த்தை தேவைப்படும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான வார்த்தைகள் எல்லாம் நோட் பண்ணி வைங்க. நோட் பண்ணி வச்சதை சத்தமா பேசி பிராக்டிஸ் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு சீன் நீங்க தமிழ் மூவிஸ்ல பாக்குறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை பத்தி அடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்றேன். இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். ஆஹ் ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம சேனலை தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. கிராமர் மூலமா படிக்கிறது, பேச பழகுறது, இந்த மாதிரி ஃபன் வேல வந்து ரொம்ப ஈஸியா கத்துக்கிறது அப்படிங்கிற எல்லா பாசிபிள் வேஸ்லயும் நம்ம ஹிந்தி கத்துட்டு இருக்கோம். ஸோ ஹிந்தி பேசுறதுக்கு தேவையான எல்லாமே நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.